குவாட் அமைப்பு நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காகவும் ஐநா பொதுச்சபையில் உரையாற்றுவதற்காகவும் அமெரிக்காவில் மூன்று நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi நேற்றிரவு புதுதில்லி திரும்பினார். குவாட் மாநாட்டின் போது உறுப்பு நாடுகளின் தலைவர்களையும் அவர் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். அமெரிக்காவின் முன்னணி தொழில் நிறுவனங்களின் முதன்மைச் செயல் அதிகாரிகளும் அவரை சந்தித்து பேசினர். ஜம்மு காஷ்மீரில் இன்று இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள தொன்னூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படுகிறது. கடந்த பதினெட்டாம் தேதி இருபத்தி நான்கு தொகுதிகளில் நடைபெற்ற முதற்கட்ட தேர்தலில் அறுபத்தோரு சதவீத வாக்குகள் பதிவாகின. இந்நிலையில் ஜம்முவின் பதினோரு தொகுதிகள், காஷ்மீரின் பதினைந்து தொகுதிகள் உட்பட இருபத்தாறு சட்டப்பேரவை தொகுதிகளில் இன்று இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இருபத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க இருநூற்று முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயார் நிலையில் இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொளத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் புதிய கட்டடங்களை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வெளிநாட்டு முதலீடு குறித்து எதிர்க்கட்சியின் விமர்சனம் பற்றிய கேள்விக்கு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா விளக்கம் அளித்ததே வெள்ளை அறிக்கைதான் என்று கூறினார். செஸ் ஒலிம்பியாடில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரர்களுக்கு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசுக்கான காசோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் வழங்கி வாழ்த்தினார். அண்மையில் ஹங்கேரியில் நடைபெற்ற செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்திய அணி முதன்முறையாக தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தது. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதுபாவா சத்திரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேற்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருவாரூர் மாவட்டத்தில் சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுவிட்டு கிழக்கு கடற்கரை சாலை வழியாக ராமநாதபுரம் நோக்கிச் சென்ற அவர், வழியில் இருந்த சேதுபாவா சத்திரம் அரசு பள்ளியில் முன்னறிவிப்பின்றி ஆய்வு நடத்தியதால் ஆசிரியர்கள் திகைத்தனர். உலகின் சிறந்த விஞ்ஞானிகள் தரவரிசை பட்டியலில் வேலூர் திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் மூன்று பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள விஞ்ஞானிகள் தரவரிசை பட்டியலில் காட்பாடியில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் J Madhavan, M Syed Ali, R Rajasekar ஆகியோர் இடம்பெற்றிருப்பதாக திருவள்ளுவர் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆறுமுகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் தங்கி வேலை செய்து வந்த பங்களாதேஷ் இளைஞர்கள் ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு பங்களாதேஷ் நாராயண காஞ்சி பகுதியைச் சேர்ந்த ஆறு இளைஞர்கள் வேலை தேடி கவுஹாத்தி வழியாக திருப்பூருக்கு வந்துள்ளனர். வட மாநில இளைஞர்கள் என பொய்யுரைத்து கூலிப்பாளையத்தில் உள்ள தனியார் பின்னலாடை நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்துள்ளனர். நேற்று திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்தில் காவல்துறையினரை கண்டு அவர்கள் ஓடியதால் சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரித்ததில் அவர்கள் முறையான அனுமதியின்றி இந்தியாவுக்குள் வந்திருப்பது தெரியவந்தது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நெடுநேரம் பெய்த மழையால் அப்பகுதி மக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்தனர். சில நாட்களாக கடும் வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் திடீரென பெய்த மழையால் ஊரே குளிர்ந்தது. உளுந்தூர்பேட்டை, காட்டுநெமிலி, பாண்டூர், செங்குறிச்சி, செம்மணங்கூர், மதியனூர் உள்ளிட்ட பல ஊர்களில் மழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. உலகில் அமைதியை நிலைநாட்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பது மிகவும் அவசியம் என்று ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் வலியுறுத்தியுள்ளார். நேற்று தொடங்கிய ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்தொன்பதாவது பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், கற்பனைக்கு எட்டாத சூழ்நிலையை நோக்கி உலகம் சென்று கொண்டிருக்கிறது என உலக நாடுகளின் தலைவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில், அதாவது வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிஷாவின் கடலோரப் பகுதிகளில் உருவாகியுள்ளது எனவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஓரிரு இடங்களில் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.